சென்னைஸ் அமிர்தா குழும நிறுவனத்தின் 8வது பட்டமளிப்பு விழாவில் மலேசிய OUM பல்கலைக்கழக தலைவர் அகமது இசானி கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினார். இது குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
சென்னைஸ் அமிர்தா குழும நிறுவனத்தின் 8வது பட்டமளிப்பு விழாவில் மலேசிய OUM பல்கலைக்கழக தலைவர் அஹ்மது இசானி கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினார். சென்னை எழும்பூரில் நடைபெற்ற இந்த பட்டமளிப்பு விழாவில் மலேசியாவின் OUM பல்கலைக்கழக தலைவர் பேராசிரியர் அஹ்மது இசானி அவாங், துணைத் தலைவர் பேராசிரியர் யோன் ரோஸ்லி தாவூத், இயக்குநர் முகமது யாசத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக 300 மாணவர்களுக்கு OUM பல்கலைக்கழகம் தொழில்சார் மற்றும் நிர்வாக டிப்ளமோ சான்றிதழ்களை வழங்கியது. கடந்த 2012ஆம் ஆண்டு சென்னைஸ் அமிர்தா கல்வி நிறுவனம் மலேசியாவை சேர்ந்த உலகத்தரம் வாய்ந்த முன்னணி பல்கலைக்கழகமான OUM உடன் இணைந்து கேட்டரிங் துறையில் 10,000த்திற்கும் மேற்பட்ட பட்டதாரிகளை உருவாக்கி சர்வதேச அளவில் பணியில் அமர்த்தி சாதனை படைத்துள்ளது. இன்று நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் செங்கல்பட்டு, ஹைதராபாத் மற்றும் பெங்களூரு கிளைகளில் பட்டப்படிப்பு முடித்த மாணவர்களுக்கு பேராசிரியரும் OUM பல்கலைக்கழக தலைவருமான முனைவர் அஹ்மது இசானி அவாங் டிப்ளமோக்களை வழங்கி சிறப்பித்தார். சென்னைஸ் அமிர்தா குழுமத்தின் தலைவர் பூமிநாதன் மாணவர்களை வாழ்த்தி உரையாற்றிய போது, திறமைகளை வளர்ப்பதற்கும் கேட்டரிங் மற்றும் ஹாஸ்பிட்டாலிட்டி துறையில் நிபுணர்களை தயார்படுத்துவதற்கும் சென்னைஸ் அமிர்தாவின் அர்ப்பணிப்பு என்றும் தொடரும் என்று தெரிவித்தார்.
நம்ம டாக்டர் ப்ரொஃபஸர் அகமது இன்சானி சார் நேரடியாகவே நம்மளுடைய செங்கல்பட்டு கேம்பஸை விசிட் பண்ணாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் அவங்க அப்ரிஷியேட் பண்ண விதம், அதே மாதிரி மெரிட் ஸ்டூடெண்ட் ஒவ்வொன்றுக்கும் இவங்க கொடுத்த ரெகக்னேஷன், மெரிட் ஸ்டூடெண்ட்டை உடனடியாகவே மலேசியாவுக்கு அடுத்த வாரமே வர வச்சு அவங்களுக்கான அடுத்த இன்டெப்த் ட்ரைனிங் கொடுக்க சார் ரெடியாக இருந்தாங்க. இது எல்லாமே ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. டாக்டர் ப்ரொஃபஸர் அகமது இன்சானி சார் நேரடியாக இங்கே வந்து பசங்களை நேராக மீட் பண்ணி அவருடைய அந்த ஒரு மோட்டிவேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னும் பல கோல்டு மெடலிஸ்ட்டை உருவாக்கும் அப்படிங்கிறத எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது.
இந்த நிகழ்ச்சியில் மலேசியாவின் ஃபியூச்சர் ட்ரீம் அகாடமியின் தலைவர் கலையரசன், தலைமை செயலதிகாரி ஜெயின் நானக் சிங், சென்னைஸ் அமிர்தா குழுமத்தின் தலைமை கல்வி இயக்குநர் லியோ பிரசாத், டீன் மில்டன் மற்றும் பல்கலைக்கழக விவகார தலைவர் பானுமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் News7 தமிழுக்கு பேட்டியளித்த சென்னைஸ் அமிர்தா குழும தலைவர் பூமிநாதன், இதுவரை சென்னைஸ் அமிர்தாவின் மூலம் 6000 மாணவர்கள் OUM பல்கலைக்கழகத்தின் மூலம் பட்டம் பெற்றிருப்பதாக தெரிவித்தார். இதில் 4000 பேர் வெளிநாடு சென்று பயிற்சி எடுக்கக்கூடிய அளவிற்கு முன்னேறி உள்ளார்கள் என்றார். சென்னைஸ் அமிர்தாவில் படிப்பவர்கள் மலேசிய OUM பல்கலைக்கழகத்திற்கு சென்று படிக்க இந்த ஆண்டு முதல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
கிராஜுவேஷன் டேக்காக OUM யூனிவர்சிட்டியுடைய president doctor professor Ahmad Insai sir நேரடியாக வந்து அவருடைய கரங்களால் 300 பேருக்கு பட்டமளிப்பு செஞ்சு பெருமைப்படுத்தினாங்க. இந்த நிகழ்வு மூலமாக சென்னை அமிர்தாவில் OUMல படித்து முடித்த ஸ்டூடெண்ட் இன்றைக்கி உலகம் பூரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் சென்னை அமிர்தா மூலமாக 6000 ஸ்டூடெண்ட் OUMல படித்து முடிச்சிருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட 4000 பேருக்கிட்ட இன்றைக்கி ஒரு கடந்த 14 ஆண்டுகளில் ஃபாரின் ட்ரைனிங்க்கான 6 மாத ட்ரைனிங் வாய்ப்பை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வேரியஸ் ஸ்டூடெண்ட் இன்றைக்கி ஃபாரினில் ஒர்க் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால் OUM உடைய சர்டிஃபிகேஷனுடைய தனி ரெகக்னேஷன்.